ஹாய் விவர்ஸ், இந்த வீடியோவில் நம்மக்கிட்ட மொத்தம் எத்தனை வெரைட்டியில் மல்லிகைப்பூ வச்சுருக்கோங்கிறத பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ரோஸ் malli. இது வந்து பார்க்குறதுக்கு அப்படியே ரோஸ் மாதிரியே இருக்கும். ஒரு மூணு பூ வச்சாவே தலை நிறைய இருக்கும். இது வந்து ரெண்டு அடுக்கு malli. இதனுடைய இதழ்கள்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப நீட் நீட்டாக இருக்கும். இது புது செடி, இப்போ தான் பூக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த பூவே நல்லா பெருசாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து இருவாச்சி malli. இந்த malli யை வந்து ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க நீங்கள். நம்மக்கிட்ட செடி டெரஸில் நிறைய பூக்குது. இது இது வந்து குண்டு malli, குண்டு குண்டாக பூக்கும். ரெண்டு அடுக்கு இருக்கும். வாசமும் நல்லா அதிகமாக இருக்கும். இதுதான் வந்து நம்ம பெரிய செடி வச்சுருக்கோம். இப்போ வாங்க அதனுடைய செடியெலாம் இப்போ எப்படி இருக்குங்கிறத காமிச்சிடுறேன். ரோஸ் malli நான் போன வீடியோலேயே சொல்லியிருப்பேன். ரோஸ் மல்லிலாம் வந்து பூக்க ஆரம்பிச்சிச்சுன்னா அதனுடைய மொட்டு பாருங்களேன், பட்டன் மாதிரியே இருக்கும், நல்லா பெருசு பெருசாக. அது மாதிரி பூவுமே வந்து அழகாக ஒரு மினி ரோஸ் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இருக்கும். இது வைக்கும்போது ஒரு பூ வச்சா கூட ரோஸ் வச்சுருக்க மாதிரி தான் இருக்கும் தலையில். இது வந்து நல்ல வாசமாக இருக்கும். அடுத்தது வந்து நீங்கள் பார்த்துருக்கிறது தான் இருவாச்சி malli செடி. நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், இந்த இருவாச்சி malli செடி பொறுத்த வரைக்கும் நிறைய பூ பூக்கும். கொஞ்சம் நல்லா மெயின்டைன் பண்ணிட்டு வந்தால் இந்த பூவுமே பார்க்கறதுக்கு அழகாக ஊசி ஊசியாக நல்லாயிருக்கும் கோர்த்து வைக்கும்போது. அடுத்தது இதுதான் வந்து குண்டு malli. நான் அந்த பெரிய செடி வச்சுருக்கேன் இல்லையா, அது வந்து குண்டு malli, நல்லா குண்டு குண்டாக பூக்கும். அது பூத்ததுக்கப்புறம் எப்படி இருக்குது பாருங்களேன், அழகாக அடுக்கடுக்கு அடுக்காக இருக்குது. இதுதான் வந்து அந்த ரெண்டு அடுக்கு malli. அதோடைய மொட்டை வந்து நல்லா பெருசாக இருக்கும். இது பூத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட பாரிஜாதம் பூ சைஸில் இருக்குது இது. இந்த செடி பார்த்திங்கன்னா இப்போ புதுசாக தான் வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், இந்த பூ எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்கள். இதை நான் இன்னும் வந்து நல்லா படர வச்சு வளர்க்கணும்னு நினைக்கிறேன். இந்த ஆக்சுவலி இந்த செடியெலாம் நான் நர்சரியிலேருந்து வாங்கும்போது குண்டு malli செடி வேணும் தான் கேட்பேன். அவங்களே இந்த மாதிரி வெரைட்டியெல்லாம் ஒன்று ஒன்றா ஒரு ஒரு தடவையும் கொடுத்துருக்காங்க. நம்ம செடிங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஐடென்டிஃபை பண்ணவே முடியாது. இந்த malli செடியை பொறுத்த வரைக்கும் இலைகள்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும். பூத்ததுக்கப்புறம் தான் தெரியும். ஸோ அப்படி வந்தது தான் இந்த வெரைட்டிலாம். ரோஸ் malli மட்டும் தான் நான் கேட்டு வாங்கினது, மற்றதெல்லாம் குண்டு மல்லின்னு கேட்கும்போது கொடுத்தது. இது அந்த ரெண்டு அடுக்கு மல்லியோடைய செடி. பார்க்குறதுக்கு எல்லாமே ஒரே மாதிரி இருக்குது பாருங்கள். அந்த பூ பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு, ரொம்ப சூப்பராக இருக்குது. அவ்வளோதாங்க, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.